திருப்பூர் ஸ்ரீ Ayyappan கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா. பத்தாயிரம்க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று சுவாமியே சரணம் ஐயப்பா கோஷங்கள் முழங்க ஐயப்ப சுவாமியை வழிபட்டனர். திருப்பூர் கல்லூரி சாலையில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ Ayyappan கோவில் உள்ளது. இந்த Ayyappan கோவில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு கட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு, இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டுகளில் Kumbabishekam நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது இன்று மகா Kumbabishekam விழா. கடந்த இருபத்தேழாம் தேதி கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தினமும் காலை மாலை வேளையில் யாக பூஜைகள் நடைபெற்றன. இன்று பஞ்சலோக சிலையில் காட்சி தரும் ஸ்ரீ ஐயப்ப சுவாமியின் மூலவர் சன்னதி கோபுர கலசத்தின் மீது தாந்திரிக முறைப்படி புனித நீர் ஊற்றப்பட்டு சுவாமியே சரணம் ஐயப்பா கோஷங்கள் முழங்க கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதேபோன்று கோவில் வளாகத்தில் உள்ள விநாயகர், சுப்பிரமணியர், கைலாசநாதர், கிருஷ்ணர், பத்ரகாளியம்மன், மஞ்சள் மாதா, நவக்கிரக சன்னதி ஆகிய பரிவார தெய்வங்கள் புதுப்பிக்கப்பட்டு கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு Kumbabishekam நடைபெற்றது. நாளை பரிவார மூர்த்திகளுக்கு பிரதிஷ்ட உச்ச பூஜையும் பெரிய பலிகள், அதிவாசம், அத்தாழ பூஜைகள் நடைபெறுகின்றன. வரும் நான்காம் தேதி ஐயப்ப சுவாமிக்கு இருபத்தைந்து கலச பூஜை அபிஷேகமும் ஸ்ரீபூதா பலி பூஜையும் தொடர்ந்து மண்டல பூஜையும் நடைபெறவுள்ளது. இந்த Ayyappan கோவிலின் தனிச்சிறப்பானது சபரிமலையில் இருப்பது போன்று திருப்பூர் ஸ்ரீ Ayyappan கோவிலிலும் தாந்திரிக முறைப்படி நித்திய பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மகா கணபதி ஹோமத்துடன் தினமும் பூஜைகள் நடைபெற்றது. கடந்த வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு அத்தாழ பூஜையும் இன்று இரண்டாம் தேதி காலை ஐந்து மணிக்கு பூஜைகள் துவங்கி காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சபரிமலை தந்திரி கண்டரு மோகனாரு, கண்டரு மகேஷ் மோகனரு தந்திரிகள் முன்னிலையில் அஷ்டபந்தனம் மருந்து சாத்தி மகா அபிஷேகமும் ஜீவகலச அபிஷேகமும் நடைபெற்றது. கடந்த இருபத்தெட்டாம் தேதி முதல் கலை நிகழ்ச்சிகள் சலங்கை கம்மத்து ஆட்டம், Ayyappan சரிதம் பரதநாட்டியம் நிகழ்ச்சி, பவளக்கொடி கும்மி ஆட்டம், பட்டிமன்றம் தொடர்ந்து நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் அருகில் உள்ள சௌடாம்பிகை கல்யாண மண்டபத்தில் கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தரக்கூடிய இருபதாயிரம்க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. வருகிற நான்காம் தேதி காலையில் கலச பூஜையும் ஐயப்ப சுவாமிக்கு இருபத்தைந்து கலச அபிஷேக பூஜையும் உச்ச பூஜையும் நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து பூதாபலி பூஜை நடைபெற.